அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு sani vakra nivarthi இந்த காலகட்டம் இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார்கள். இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நிலைப்பாடுகள் எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு நிகழ்வுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது நவ கிரகங்களிலேயே அதாவது ஆயுள் காரகன் சொல்லுவோம், கர்ம காரகன் சொல்லுவோம். சனி ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய பொசிஷனில் ஒரு ஜாதகத்தை இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், செழிப்பு, முன்னேற்றம், எதிர்பாராத ஒரு லாபத்தை அப்படின்னா சிலர்லாம் பார்த்தோம்னா திடீர் ஒரு உச்சத்தை அடைவாங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனியோடைய பலத்தை பொறுத்து தாங்க. அதே ஒரு பலவீனமாக இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் வர்றது, தேவையில்லாமல் அசிங்கப்படுறது, இன்றைக்கி நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் அதில் தேவையில்லாத பிரச்சனைகளோடு அவப்பேரோடு வாழ்கிறது, இன்னும் சொல்ல போனோம்னா சில சட்ட சிக்கல்களை சந்திக்கிறது எல்லாமே இந்த சனி கெடு நிலையில் இருக்கும் போது தான் அந்த மாதிரி பலன்கள் அடைகிறதுங்க. அப்போது இந்த சனி ஒருத்தருக்கு நல்லா இருக்குதா, சரியான இடத்துல இல்லையா அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம நிர்ணயம் பண்ண முடியும்னா, கோச்சார ரீதியில் உங்களுடைய ஜாதகத்திலிருந்து உங்களுடைய ராசி கட்டத்திலிருந்து எத்தனாம் பாவகத்தில் இருக்குது, அது என்ன நிலையில் இருக்குதுன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போது இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக 8ஆம் பாவகத்தில் இருக்குது. சிம்ம ராசிக்காரரு சிம்ம சொப்பனம் மாதிரி இருக்கக்கூடியவங்க, எது நினச்சாலும் வெற்றியாக முடிக்கக்கூடியவங்க. நீங்கள் தோப்பில் இருந்தாலும் தனி மரமாக இருந்தாலும் ஆலமரம் மாதிரி மற்றவங்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடிய, பட்சிகள் வந்து உட்காரக்கூடிய, பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பசுமை நிறந்த ராசி தான் சிம்ம ராசி. அப்போது இந்த சிம்மத்தில் இருக்கிறவங்க பார்த்தோம்னா எந்த இடத்துல இருந்தாலும் பளிச்சுன்னு தெரிவாங்க, யாருக்கும் பயந்துக்க மாட்டீங்க. இவங்க பேசுனாங்கன்னா என்ன பண்ணிடுவாங்க, நம்ம நேர்மையாக இருக்கிறோம், தப்பு நடந்தால் தட்டி கேட்கத்தான் செய்வேன் அப்படிங்கிறதுல திறமையாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு அரசியல் இருந்தாலும் பெரிய அதிக ஒரு கௌரவத்தோடு இருப்பீங்க. உங்களுக்கு அதாவது பவர் இருக்குது, அதாவது பவர்னால் பதவி இருக்குது இல்லைங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் பவரோடு இருப்பீங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? அந்த பவர் பெற்ற ராசி சிம்மராசிக்காரர். அது மட்டும் இல்லை, ஒரு அரசாங்கத்துறை இல்லையா, ஒரு பிரைவேட் துறை இல்லை, நம்ம வந்து ஊரில் ஒரு முகஸ்தியாக இருந்தால் கூட அது சிம்மராசிக்காரர் தான் இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் போய் ஒரு வார்த்தை சொன்னால் எல்லாருமே கேட்பாங்க. அந்த ஒரு நேர்மை மாறாமல் இருக்கக்கூடிய ராசி சிம்மராசி. ஆனால் இந்த இவ்வளவும் நம்ம நல்லா இருந்தாலும், ஆனால் நாம் பட்டதெல்லாம் என்னென்னா சில பிரச்சனைகள். அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு கண்டகச்சனி நடந்துட்டு இருந்தது இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால். அடுத்தது பார்த்தோம்னா அது ஒரு 2.5 வருஷம். இந்த ஒரு 3.5 வருஷமாக சிம்மராசிக்காரர் கடினமான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அதுக்கு காரணம் பார்த்தோம்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தான். இந்த 8ஆம் இட சனி என்ன ஆக்கும்? அதாவது கண்டங்கள் தெண்டமாக்கும், கைப்பொருள் விரயமாக்கும். அப்படிங்கன்னா நமக்கு ஒரு பொருள் இருக்குதுன்னா அந்த பொருளை விற்க முடியல. ஒரு இடம்னு வச்சுக்கோங்க, வீடுன்னு வச்சுக்கோங்க. இல்லை நான் ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு வாங்கினேன், இல்லை வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுத்து கட்டி முடிக்கணும்னு நினச்சி பண்ணிகிட்டு இருந்தேன், அது முழுசாக பண்ண முடியல. அது மட்டும் கிடையாது, ஒரு வண்டி வாங்கி ஒரு பிஸ்னஸ் தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு இரும்பு இயந்திரம் மோட்டார் சம்மந்தப்பட்டதோ, இல்லை மெஷினரி சம்மந்தப்பட்டதோ, இல்லை எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த அதாவது ஒரு துறையில் வேலையோ செய்யும்போது என்ன ஆகும்னா நஷ்டங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஆச்சுங்களா? ஒரு சொந்தமாக தொழில் செஞ்சு தான் பேருங்க. ஆனால் எங்ககிட்ட வந்து வேலைக்கு வந்தவங்க கூட இன்றைக்கி நல்லபடியாக இருக்கிறாங்க. ஆனால் நான் முதலாளிங்கிற பேரில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு பார்த்தோம்னா கடன்காரங்கிற ஒரு பாரத்தோடு இப்போது வாழ்ந்துட்டுருக்கிறேன். இப்போ இந்த கடன் கட்டுறதான் என்னுடைய நோக்கம். முதல்ல சம்பாதிக்கணும் தான் நான் தொழில் தொடங்கினேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தா கடனை கட்டி வெளியே வந்தால் போதுங்கிற நிலையில் நான் இருக்கிறேன் அப்படிம்பாங்க சிம்மராசிக்காரர். இதுதான் சூழ்நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா எல்லாமே இருக்குதுங்க, ஆனால் பார்த்தா எதுவுமே பண்ண முடியல, இருக்கிற இடத்தையும் விற்க முடியல. 10 ரூபா போகிற பொருள் 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அது ஒரு 7 ரூபா வந்தால் கூட முடிச்சு கொடுத்துடலாம் நினைக்கிறோம். எல்லாம் வர்றாங்க, பார்க்குறாங்க, அடுத்தது பார்த்தா அட்வான்ஸாக கொடுத்தா கூட ஆகாதுன்ட்டு போயிடுறாங்க. இப்படி ஆக மொத்தத்தில் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. புரியுங்களா? சிம்மராசிக்காரருக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் இந்த சனியோட நிலை தான். சரிங்களா? இந்த நிலை எப்போ மாறும் அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அதாவது வக்ர நிவர்த்தி ஆக போகுதுங்க. ஆமாங்க, வக்ர நிவர்த்தினா எப்படி இருந்தாலும் எனக்கு அஷ்டமச்சனி தானே. அப்போ இந்த அஷ்டமச்சனி வந்து எனக்கு என்னங்க மாற்றமாகி போகுது? வக்ரத்தில் இருந்தது ஓரளவுக்கு நல்லது தானே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. குரு பலம் பெற்று இருக்குது. சரிங்களா? அப்போது சனி இருக்கிறது வந்து குருவோட வீடு, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியோடைய வீடு. அது மட்டும் இல்லாமல் அதாவது அந்த வீட்லேயே சுய வீட்லேயே அந்த குருவுடைய நேர் பார்வை 9ஆம் பார்வையாக, அதாவது உங்களுடைய 8ஆம் இடத்தை அந்த சனி இருக்கக்கூடிய இடத்த பார்க்கறதுனால நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மை, நாம் எதுக்காக இது வரைக்கும் போராடணுமோ அந்த போராட்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய அதாவது சில வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். சிலருக்கு பார்த்தோம்னா திருமணமே நடக்க மாட்டேங்குது, தடைகள் ஆயிட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க ஆச்சுங்களா. ஆனால் அந்த வருத்தங்களை போக்கக்கூடிய திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களாக இருக்கும். சட்ட சிக்கல்களில் சிக்கிருக்குது பார்த்தீங்களா, பூமி ஒரு பிரச்சனையாக இருக்குது, கல்யாணம் பண்ணி இன்றைக்கி அந்த வாழ்க்கையை ஒரு போராட்டமாக இருக்குது, கோர்ட்டு வரைக்கும் போய் அலையாக அலைஞ்சிட்ருக்கிறேன், எந்த முடிவு எடுக்க முடிய மாட்டேங்குது, என்ன செய்யுதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா சிலருக்கு பார்த்தோன்னா வேலையெல்லாம் நல்லாயிருக்கும், நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு பார்த்தா வாழ்க்கை தான் பிரச்சனையாக இருக்குது, இந்த ஒரு சிக்கல் தீர்த்துட்டுனா நான் பாட்டில் நிம்மதியாக இருந்துக்குவேன், இப்படி தாங்க. சரிங்களா? அதாவது நமது எப்போ ஒரு மரம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த மரத்தில் எந்த பழம் அதிகமாக பழுத்து இருக்குமோ கனிஞ்சிருக்குமோ அதுதான் விழும். நம்மளுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் எந்த பாவக தசாபுத்தி நடக்குதோ அது பலமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த அஷ்டம சனி, கண்டகச்சனி, அப்புறம் இந்த ஏழரை சனி, இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்னா எது பலவீனமாக இருக்குமோ அந்த இடத்த பாதிக்கும். சிலருக்கு தொழில் பாதிக்கிறது, சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்தை பாதிக்கிறது, சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது நமக்கு ஒரு பொசிஷனில் இருந்து ஒரு அங்கீகாரமாக இருந்து அந்த இடத்துல அவமானப்படுறது. சரிங்களா? இப்படி வரும். சிலருக்கு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம், திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, மருத்துவம் பண்ணுறோம், வைத்தியங்கள் பார்க்குறோம், கோயில் குளத்துக்கு போகிறோம், ஆகலை, இப்படி சில வேதனைகள். ஆனால் எது எப்படி இருந்தாலும் எது ஒரு குறையாக இருக்குதோ அது நிறைவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த சனியோடைய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் சனி பரிவர்த்தனைகள் பண்ணணும், அதுதான் முக்கியம். சரிங்களா? சனியை குரு பார்க்குறது ரைட், நல்லது தான். ஆனால் இருந்தாலும் அஷ்டம சனி தானே, அப்போ அந்த சனிக்கு நம்ம பிரார்த்தனைகள் செய்யணும் இல்லையா? பிரார்த்தனைகள் என்ன செய்யணும்? சனிக்கிழமை நாளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நல்ல வீட்லேயே கூட நம்ம செய்யலாம். சரிங்களா? அது ஒன்று. காகத்துக்கு அதாவது அன்னம் விடுதல் அப்படின்னா காகத்துக்கு அதாவது அதனுடைய பசியை தீர்க்க நம்ம வந்து அதாவது எள்ளு கலந்து சாப்பாடு வைக்கிறது. அப்புறம் பார்த்தோம்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமானவர்கள் அதாவது ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் அதாவது ஈஸ்வரன் வழிபாடு பண்ணிவிட்டு பூஜைகள் செய்துட்டு அதுக்கப்புறம் அதாவது நவகிரகங்களுக்கு வந்து அதாவது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 9 இடமிருந்து வலம் வந்து வணங்கி கும்பிட்டு நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சு வந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நமக்கு சனியோடைய தன்மையிலிருந்து மாறுபடும். இந்த நேரத்தில் வண்டிகள் மாற்றங்கள் பண்ண வேண்டாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கூட்டு தொழில் செய்ய வேண்டாம்.
குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். திருமணத்துக்கு ஆகாமல் இருந்து மறு வாழ்க்கை அமைக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க. ஆனால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும். சரிங்களா? போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கடந்த காலத்தில் சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. சரிங்களா? கூட்டு ஜாமீன் கையெழுத்து, ஏலச்சீட்டு நடத்துறது, அப்புறம் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது, அடுத்தவங்க கிட்ட இன்னொருத்தர்கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், விரயம் பண்ணி கிரயம் பண்ணலாம். சரிங்களா? இடம் மாற்றங்கள் பண்ணலாம். சரிங்களா? மாணவி மாணவர்களுக்கு கவனமாக எடுங்க. இப்போ இனிமேல் படிப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? வெளிநாடு வெளிப்பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் செய்யுங்க, அற்புதமாக இருக்கும். அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலம் சாதகமாக இருக்கும். இது கோச்சார பலன் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் பிறப்பு பிறவி ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி யோகங்கள் இருக்குது, எந்த மாதிரி அம்ச நிலைப்பாடுகள் இருக்குது, அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எது செய்யலாம்ங்கிறது முழுமையான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.